1971, 87, 88 நடந்த போர்கள் எங்களுக்கு தெரியும். இங்க சவுத்ல கூட இந்த நினைவஞ்சலிகள் நடக்குது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வடக்குல மட்டும் இந்த செயல்பாடு எதிர்க்க நாங்க இது வந்து முதல் தடவையாக நடக்கிற மாதிரி தான் இவங்க இந்த பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. இந்த நேரம் அந்த நாள்ல இருந்து எந்த நாளும் இந்த இறந்தவர்களை வந்து நினைவஞ்சலி செய்யறது வந்து உடனே ஒவ்வொரு வருஷமும் நடந்திருக்கு. மட்டக்களப்புல எங்களுக்கு நினைவு இருக்குது. இந்த நினைவு செஞ்சவங்கள கைது செஞ்சு கடல்ல பொழுதிரி பத்திரவங்களை கைது செஞ்ச சம்பவங்கள் இருக்குது. எங்களுக்கு தெரியும் தற்போது இறந்தவர்கள் வந்து நினைவாஞ்சலி செய்யறது சம்பந்தமாக எங்க இப்ப இங்க பெரிய ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு பாக்குறாங்க. யார் உருவாக்க பாக்குறது? பார்த்தா விமல் வீரவன்ச, நாமல் ராஜபக்ச இப்படி ஆட்கள் தான் இந்த உருவாக்க பாக்குறாங்க. இது வந்து முதல் தடவையாக நடக்கிற மாதிரி தான் இவங்க இந்த பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. இந்த அரசாங்கம் வந்த தான் நடந்துச்சு. எங்களுக்கு தெரியும் 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைஞ்ச பிந்தி விசேஷமாக மக்கள் இருந்தது வந்து கேம்ப்கள். அவங்க வெளியே வந்து வெளியே மக்களை வந்து வெளியே கொண்டு வந்தது 2011, 12 போல. அப்ப அந்த நேரம் அந்த நாள்ல இருந்து எந்த நாளும் இந்த இறந்தவர்களை வந்து நினைவாஞ்சலி செய்யறது வந்து உடனே ஒவ்வொரு வருஷமும் நடந்திருக்குது. சில வருடங்கள் எங்களுக்கு தெரியும் இந்த செயல்பாடை வந்து நிறுத்துறதுக்கு எவ்வளவு வேலை செஞ்சாங்க. மட்டக்களப்புல எங்களுக்கு நினைவு இருக்குது. இந்த நினைவு செஞ்சவங்கள கைது செஞ்சு கடல்ல பொழுதிரி பத்திரவங்களை கைது செஞ்ச சம்பவங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த செயல்பாடை மக்கள் ஒவ்வொரு வருஷமும் இதை செஞ்சுட்டு வந்தாங்க. 2018, 2019 வருஷங்கள்ல எங்களுக்கு தெரியும் இதை பெருசாவே செஞ்சாங்க. அப்ப இந்த சூழ்நிலை இது புதுசாக செய்யற ஒரு செயல்பாடு இல்லை. மக்களுக்கு ஒரு உரிமை இருக்குது அவங்களோட இறந்தவர்களை வந்து நினைவு கூடுறதுக்கு. எங்களுக்கு தெரியும் இங்க ஏனைய இடங்கள் 1971, 87, 88 நடந்த போர்கள் எங்களுக்கு தெரியும். இங்க சவுத்ல கூட இந்த நினைவஞ்சலிகள் நடக்குது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வடக்குல மட்டும் இந்த செயல்பாடை எதிர்க்க நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள இல்லை. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் அரசு நிலைமாறும் நீதியை பத்தி பேசுறாங்க. அப்ப அப்படி இல்லை, நிலைமாறும் நீதியில வந்து முதலாவது தான் போர்ல இறந்தவர்களை நினைவு செய்யறதுக்கு அவங்களுக்கு உரிமையை பாதுகாக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான செயல்பாடு. அதனால இந்த செயல்பாடு எடுத்துக்கிட்டு விமல் வீரவன்ச, நாமல் ராஜபக்ச மாதிரி ஆட்கள் திருப்பி வர பார்க்குறாங்க. எங்களுக்கு விமல் வீரவன்ச எடுத்துக்கொண்டா அவருக்கு வந்து வாக்கு கூட முகம் கொடுக்க இல்லாம இருந்த ஒரு ஆள். இப்ப இவங்க எல்லாம் திரும்பி வர்றதுக்காக தான் இந்த செயல்பாடுக்கு வர்றாங்க. அதனால நாங்கள் அரசுக்கு சொல்றோம், முக்கியமாக இது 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 வருடாவருடம் நடந்த செயல்பாடு, இந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும் அரசு. எங்களுக்கு தெரியும் தற்போது எடுத்துக்கொண்டா இப்ப வடகிழக்குல எடுத்துக்கொண்டா மக்கள் வாக்களிக்கக்குள்ள விசேஷமாக அரசுக்கு அளித்த வாக்கும் பாக மேலதிகமான வாக்கு இருக்குது. யாருக்கு?
விசேஷமாக தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்க சொல்லி பேசின அரசியல்வாதிகளுக்கு. அதனால அந்த மக்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அரசு முன்வர வேண்டும். எங்களுக்கு தெரியும், விசேஷமாக தற்போது காணாமல் போன பிரச்சனை, கைதிகள் சம்பந்தமான பிரச்சனை, காணிகள் சம்பந்தமான பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வழங்குறதுக்கு அதிகார பரவலாக்குற பிரச்சனைக்கு அரசு தீர்வு வழங்க வேண்டும். அப்படி இல்லாமல் அரசுக்கு போக இயலாது. அதான் நாங்கள் சொல்றோம், இந்த எதிர்ப்புகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது எந்த நாள் நடந்த ஒரு செயல்பாடு, இது இவங்க மேலே வர்றதுக்கான செய்கிற செயல்பாடு தான் இது நடக்குது. அதனால் நாங்கள் சொல்றோம், இந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும். இதுக்காக நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் இந்த உரிமைக்காக நாங்கள் நிலையாக நிற்கிறோம். எங்களுக்கு தெரியும், இது திரும்ப திரும்ப இந்த நாட்டை வந்து தள்ளுறதுக்காக, கீழே தள்ளுறதுக்காக நடக்கிற செயல்பாடு. அதோடு அவங்களோட நோக்கங்கள்ல விசேஷமாக தோத்த கட்சிகள்ல நோக்கங்களை முன்னெடுக்கிறதுக்கு மஹிந்த ராஜபக்ச, விமல் வீரவன்ச நோக்கங்களை முன்னெடுக்கிறதுக்கான செயல்பாடு இந்த செயல்பாடு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் என்ன அடக்குமுறை இருந்தாலும் இந்த நினைவுகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதனால அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், சில இடங்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டா எங்கள் கடந்த காலங்களில் மக்களை வந்து புதைச்ச இடங்கள்ல இருந்த சமாதிகளை எல்லாம் டோசர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த இடங்கள்ல இல்லாத மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அப்போ மக்கள் அவங்க நினைக்கிற இடங்கள்ல அந்த அந்த சமாதிகள் இருந்த இடங்களுக்கு போய் இந்த நினைவஞ்சலிகள் நடக்கிறாங்க. அதுல என்ன பேர்ல தவறு என்ன இருக்குது? அதனால அவங்களுக்கு இருக்க உரிமையாது, அந்த உரிமையை அரசு பாதுகாக்க வேண்டும். அந்த உரிமையை முன்னுக்கு கொண்டு போகணும் நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.